இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தற்போது பைடன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு காசாவில் போர் நிறுத்தத்துக்கு சம்மதம், நாங்கள் வந்து போரை நிறுத்துகிறோம், நாங்கள் சொன்னால் இஸ்ரேல் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இதை பின்தொடர்ந்து இஸ்ரேல் தரப்புலேருந்தும் என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா சொல்லக்கூடியதுக்கு ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சைட்லேருந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க வந்து 3 நிபந்தனைகள் வைக்கிறாங்க. முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, 6 வாரம் போர் நிறுத்தம் வரும், அதில் வந்து பிணை கைதிகள்லாம் என்ன பண்ணுன்னா விடுதலை செய்யணும் அப்படிங்கிறதை சொல்கிறாங்க. முதல் 6 வாரம் தற்காலிக நிறுத்தம். இரண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவம் முழுமையாக வெளியேறும் அப்படிங்கிறதை சொல்கிறாங்க. மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா, காசாவை இஸ்ரேல் மீண்டும் கட்டி எழுப்பும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை அமெரிக்கா சொல்கிறாங்க. இதில் இந்த காசாவை மீண்டும் இஸ்ரேல் கட்டி எழுப்பும் அப்படிங்கிறது வந்து எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவங்க வந்து மறுபடியும் காசாவை இத்தனை இடிச்சு போட்டு கட்டுறாங்கன்னா அது மூலமாக கூட இவங்க ஆக்கிரமிப்பாங்களா அப்படிங்கக்கூடிய சந்தேகம்லாம் இருக்கும். அது வந்து ஒரு தெளிவாக வரல. ஆனால் இந்த 3 நிபந்தனைகள் வந்திருக்குது. அதே சமயத்தில் ஹமாஸும் வந்து போர் நிறுத்தத்துக்கு வந்து சம்மதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து ஒட்டுமொத்த படைகளையும் வெளியேற்றாங்க. நிரந்தர நிறுத்தம் வருதுனாவே அவங்களுக்கு வந்து ஓகே அப்படிங்கக்கூடிய தகவல் தான் வெளிவந்து கொண்டிருக்கு. அவர்கள் நேற்றைய தினம் கூட சொல்லியிருந்தது என்னென்னா, நீங்கள் படைகள் அனைத்தையும் வெளியிடுங்க, பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரத்தை கொடுக்கறதுக்கான முயற்சியை செய்யுங்க, நாங்கள் வந்து போர் நிறுத்தத்துக்கு தயாருன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதனால இப்போ அமெரிக்கா இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் வந்து ஹமாஸுக்கு வந்து சான்ஸு, இதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதில் அந்த நிபந்தனைகளில் மறைமுகமாக என்னென்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறதை ஹமாஸ் வந்து ஆய்வு செய்து அவங்க தான் வந்து நாளைக்கு தகவல் கொடுப்பாங்க. ஆனால் அமெரிக்கா ஒரு நிபந்தனை வச்சுருக்காங்க. இஸ்ரேல் வந்து எங்களுக்கு ஓகேன்னு இருக்காங்க, ஹமாஸ் தரப்பில் கூட ஓகே அப்படிங்கிற மாதிரியான விஷயந்தான் வந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி கூட பார்த்திங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு நிபந்தனைகள் வந்து ஒத்துக்கொள்ளப்பட்டுச்சு ஹமாஸ் தரப்பில். அதை மறுபடியும் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு கூட ஹமாஸ் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நிகராக இது இருந்தால் இதையும் வந்து இவர்கள் கண்டிப்பாக சம்மதிப்பாங்க. அடுத்து ஹமாஸ் எதிர்பார்க்குற மாதிரி எல்லாமே இதில் இருக்குது, ஹமாஸ் இதை சம்மதிக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் வந்தனும் நம்ம அதை தெரிவிக்கலாம்.
அடுத்து நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், ஜபாலியாலேருந்து படைகள் எல்லாம் பின்வாங்கியிருக்குன்ட்டு. இன்னைக்கு பின்வாங்கப்பட்ட இடத்துல போய் பார்த்துருப்பாங்கல்ல, நம்ம எதிர்பார்த்ததுதான். ஒவ்வொரு தடவையும் பின்வாங்கப்பட்ட இடத்துல எல்லாம் என்ன நடக்குமோ அதே மாதிரியான அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவந்திருக்குது. அங்க 3 மனித படுகொலிகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன சொல்வது, அதெல்லாம் ஒரு பெரும் குழியை தோண்டி அங்க வந்து நூற்றுக்கணக்கான மக்களை வந்து புதைச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தா அல்சிஃபா மருத்துவமனை கிட்ட மட்டுமே ஒரு குழியில 30 பேர்த்துடைய பிணங்கள் தலையில்லாம இருந்திருக்குது. எவ்வளவு சித்திரவதைப்படுத்தி அவங்கள கொன்றிருக்காங்க. இறந்தவங்கள தலையில்லாம வந்து தலையை வெட்டி கொண்டு 30 பேர்த்த புதைச்சிருக்காங்க. மிச்ச 2 படுகொலியில வந்து எப்படி இருக்காங்க மனிதர்கள் அப்படிங்கக்கூடிய தகவல் இன்னும் வந்து நியூஸ்ல தெளிவா வரல. ஒருவேளை அவங்க வந்து மரணித்த நிலைமையில மட்டும் இருக்கலாம். ஆனா இவர்கள் வந்து சித்திரவதை பண்ணப்பட்டு இவர்கள் வந்து தலை துண்டிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு மிருகத்தன்மையோடு வந்து அங்க செயல்பட்டிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம் அப்படிங்கறதுக்கு எடுத்துக்காட்டுதான் இதெல்லாம். நம்ம நேற்று சொன்னோம், அவங்க புல்டோசர் பயன்படுத்தி புதைக்கப்பட்ட உடல்களை வெளியே தூக்கி வீசிட்டு போனாங்கலாம் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா மனித புதைகுழிகள்லாம் இன்னும் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் இன்னைக்கு உலகத்தையே ஒரு உழுக்கு உலுக்கியிருக்கு. இந்த சமயத்துல நெத்தன்யாகு பிரான்ஸுக்கு போயிருக்காரு. பிரான்ஸ்ல வந்து அங்க பார்த்தா பேட்டி எடுக்கும் போது உடனே என்ன சொல்லியிருக்காரு, அங்க வந்து காசால இறந்து போறது எல்லாமே ஹமாஸ் தான், ஏதோ கொஞ்சோன்னு வந்து பொதுமக்கள் இறந்து போலாம், ஆனா அதை பெருசுப்படுத்தாதீங்க, போர்னா இது கூட நடக்காதா அப்படிங்கிற மாதிரி வந்து சமாளிச்சிருக்காரு. அதுக்கு இன்னைக்கு வந்து மக்கள்லாம் வந்து எப்படி நீங்க அதை எப்படி சொல்ல முடியும், இத்தனை குழிகளை தோண்டி மக்களை எல்லாம் கொன்னு போட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனவங்களை எல்லாம் கொன்னுட்டு குழந்தைகள் மட்டுமே 15,000 பேர் இறந்திருக்காங்க. அப்ப அந்த 15,000 பேரும் ஹமாஸா, பெண்கள் 10,000க்கு மேல இறந்திருக்காங்க, அப்ப அந்த பெண்கள் 10,000 பேருமே ஹமாஸா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு உலகமே பார்த்துட்டு இருக்கு, யாருமே வந்து அங்க பொதுமக்கள் சாவலைன்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட தெரியும் அங்க பொதுமக்கள் இறந்துட்டு இருக்காங்கன்ட்டு. ஆனா நெத்தன்யாகு வந்து அங்க இறக்குறது பொதுமக்களே கிடையாதுன்னு சொன்னனால அப்ப இத்தனை குழந்தைகளும் பெண்களும் எண்ணிக்கை சொல்றாங்களே, இப்ப 35,000 பேர்த்துல 15,000 குழந்தைகள், 10,000 பெண்கள், 25,000 பேர் இவங்களே வந்துடுறாங்களே, அப்ப இதெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப உலகமே பார்த்துட்டு இருக்கவங்க கூட அப்ப உலகமே பார்த்துட்டு இருக்குன்னு தெரியும், எல்லாருமே வந்து போராடுறாங்கன்னு தெரியும். எதுக்கு அமெரிக்கால மாணவ மாணவிகள் போராடுறாங்க? ஏன்னா அங்க பொதுமக்கள் கொல்லப்படுறதுனால போராடுறாங்க. போராட்டம் செய்யக்கூடிய அனைவருமே சொல்லக்கூடியது என்னன்னா, போர் அப்படிங்கிறது வந்து பார்த்தா இந்த பக்கம் இருக்கக்கூடிய போராளிகளுக்கும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய இராணுவத்துக்கும் மத்தியில மட்டும் இருந்தா இதை பத்தி நாங்க பேசியிருக்க மாட்டோம், நாங்க போராட்டத்துல இறங்கியிருக்க மாட்டோம், ஆனா பொதுமக்கள் கொல்றதுனாலதான் நாங்க இறங்குறோம்னு சொல்றாங்க. இந்த நிலைமையில இவர் வந்து ஊரறிஞ்ச உண்மையை பொய்யை எந்த அளவுக்கு வந்து மூட்டை மூட்டையா பேச முடியுமோ அந்த மாதிரி பேசியிருக்காரு. இன்னைக்கு அது ரொம்பவே வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நேரத்துல ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தா ஜபாலியால வந்து 3 படைகள் இப்ப பின்வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லை ஓரங்கள்ல வெளியே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு சண்டை போட்டிருக்காங்க. சண்டை தான் போட்டிருக்காங்களோ தவிர மற்றபடி நேத்து என்ன பண்ணிட்டாங்க, 3 படைகளை பின்வாங்கி கொண்டு போயிட்டாங்க. முன்னேற முடியாது, சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு 2 வாரங்கள் கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் அடியெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. இதை பத்தி இன்னைக்கு போர் கண்காணிப்பே என்ன சொல்றாங்கன்னா, இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து இத்தனை நாள் ஆச்சு, 238 நாள். இந்த 238 நாள்லயுமே கடுமையான தாக்குதல் நடந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஜபாலியா தான். அதுவும் இந்த 2 வாரமா நடந்த தாக்குதல் தான். அங்க இதுவரையும் வந்து அங்க மட்டுமே 900 கட்டிடங்களை வந்து இடிச்சிருக்காங்க. இதுவரையும் நடந்ததை விட அதிகமான ஏவுகணை தாக்குதல் அந்த ஒரு பகுதியில மட்டுமே நடந்திருக்குங்கிறாங்க. அதாவது பிரிச்சு பிரிச்சு பார்க்கும்போது எந்த பகுதி அதிகமாக வந்து தாக்கப்பட்ட பகுதினா ஜபாலியா தான். அதுவும் இந்த 2 வாரங்கள் தான் சொல்றாங்க. இப்ப எந்த அளவுக்கு வந்து ஜபாலியால போர் வந்து உச்சத்தை தொட்டிருக்கும், அதிலிருந்து இவங்க பின்வாங்கி போயிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஹமாஸ் பலமோட இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கும் போதே தெரியும் அவர்கள் வந்து அவர்களை தோற்கடிக்க முடியவே முடியாது. இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து தோத்து கொண்டுதான் இருக்குது, பின்வாங்கி கொண்டுதான் இருக்கு. இந்த பகுதியில வீக்கு, அந்த பகுதியில ஸ்ட்ராங் எல்லாம் கிடையாது. எல்லா பகுதியிலையும் இவர் அடி வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரஃபாலையும் கொத்து கொத்தா சாவுறாங்க. முக்கியமா ஜபாலியாவை தான் வந்து பிடிக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணாங்க. அதுலயும் வந்து படுதோல்வி அடைந்து வெளியே போயிருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. நம்ம இத்தனை நாளா ஒரு விஷயத்தை கேட்கிறோம், பேசுறோம், நம்ம சொல்றது எல்லாமே ஜியோனிஸ்ட்னாவே வெறி பிடிச்சவங்க தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்படிதான் நடந்து கொண்டு இருக்கிறாங்க. அதுலயும் வந்து என்னதான் கட்டளைகள் வந்தாலும் சரி, கட்டளைகளை மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா ராணுவம் இல்லை. சுயமாகவே வந்து இஸ்லாத்தின் மீதும் இன்னும் வந்து பாலஸ்தீன மக்கள் மீதுமே வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய கோவத்தை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போர்ல காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கட்டளைகள் வந்து கட்டளைகளை செய்யறதுக்கும் அது இல்லாம சுயமாகவே வெறுப்பை காட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்படிதான் இஸ்ரேல் ராணுவம் களத்துல செய்து கொண்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு தகவல் வந்திருக்கு. அவ்வப்போது வந்து என்ன பண்றாங்க, இஸ்ரேல் ராணுவத்துல இருந்து சிலர்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா லெட்டர் கொடுக்குறாங்க, எங்கனால முடியாது, எங்களை நீங்க வந்து பின்வாங்கி கொள்ளுங்க, எங்களை வந்து காசாவில இருந்து வெளியிடுங்கன்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணி அவங்களுடைய மேலிடத்துக்கு வந்து லெட்டர் போடுவாங்க. போடும் போது வந்து பார்த்தா ரீசன் இருந்தா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதாவது உடம்பு ரொம்ப முடியல, எங்களுக்கு வந்து உடல்ல வந்து காயம் இருக்கு, பிரச்சனை இருக்குது, ரொம்ப பலவீனமா இருக்கு, என்னை வெளியிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவத்துல இருந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி இரண்டாவதாக பார்த்தா எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நாங்க சண்டை போடுற மனநிலையில இல்ல, எங்களுக்கு சண்டையே போட முடியாத அளவுக்கு எங்க சூழ்நிலை இருக்கு, அதனால என்னை சண்டை போட சொல்லாதீங்க, அதனால என்னை வெளியிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க உடல் ரீதியான பாதிப்பு சொல்லியிருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்து பார்த்தா மன ரீதியாக. அதிகமான நபர்கள் இந்த மாதிரி வந்து லெட்டர் போட்டிருக்காங்க. மூணாவதா நமக்கு ரொம்ப ஷாக்கிங்கா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னா, எல்லா இடத்துலயுமே மனிதநேயம் உள்ள ஆட்கள்லாம் இருப்பாங்க இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று. ஏன்னா எப்பயுமே அவங்களை கெட்டவங்களா சொல்லணுன்றலாம் நமக்கு இல்லை, கெட்டது செஞ்சவங்கள தான் நம்ம கெட்டவங்களா சொல்லுவோம். நல்லது உண்மையாலுமே செஞ்சிருந்தா அது யாரா இருந்தாலும் நம்ம சொல்லிதான் ஆகணும். என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் ராணுவத்துல ஒரு சிலர் எங்கனால இஸ்ரேல் ராணுவம் சொல்லக்கூடிய விஷயத்த செய்ய முடியல, எங்களுக்கு வரக்கூடிய கமாண்டை ஃபாலோ பண்ண முடியல, ஏன்னா அங்க இருக்கக்கூடியவர்களும் பொதுமக்கள் தான், நீங்க எங்களை போராளிகள் கூட சண்டை போட விடல, நீங்க காசால இருக்கக்கூடிய இராணுவத்தோடு சண்டை போட விடல, பொதுமக்களை கொல்ல சொல்றீங்க, ஈவிரக்கமற்ற காரியத்தை செய்ய சொல்றீங்க, அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்கள் மேல இப்படி ஒரு காரியத்தை எங்களால செய்யவே முடியல, உங்களுடைய கட்டளைகளை நாங்க பின்பற்றுறதுக்கே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, பொதுமக்களை தாக்க சொல்ற மாதிரிதான் இருக்கு, எல்லாமே பொதுமக்கள் மீதுதான் உங்களுடைய தாக்குதல்கள்லாம் இருக்கு, அதனால எங்களால இந்த போர்ல கலந்து கொள்ள முடியாது, எங்களை நீங்க பின்வாங்கி கொள்ளுங்க, எங்களை நீங்க விட்டுருங்க, நீங்க சொல்றது எங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்திலே சிலருக்கு அங்க நடக்கக்கூடியதை பொறுக்க முடியல, தாங்க முடியல, இப்படிலாம் நம்ம செய்யக்கூடாது, ஒரு இராணுவம் செய்யக்கூடிய காரியம் இது இல்லை, இராணுவமா இருந்தாலும் நாமளும் வந்து ஜனநாயகத்தை வந்து காப்பாற்றணும், மனித நேயத்தை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. எல்லா இடத்துலயுமே பார்த்தா என்னதான் ஜியோனிஸ்ட் வழி பிடிச்சவர்களாக இருந்தாலும் அது இல்லாம எத்தனையோ பேர் வந்து இராணுவத்துல கலந்துருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தா அவங்க மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய வளர்ப்பாகட்டும், அவர்களுடைய மதம் போதிக்கக்கூடிய விஷயமாகட்டும், அவர்களும் வந்து இறைவனை நம்பக்கூடியவர்களாக இருப்பாங்க.
ஒருத்தவங்களுக்கு தீங்கு செய்வது வந்து பாவம் தரும், அதுக்கு நமக்கு தண்டனை இருக்கும் நம்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. இல்ல வந்து இதே மாதிரி குடும்பத்தை நினைத்து பார்த்து இதே மாதிரிதான் நமக்கும் குடும்பங்கள்லாம் இருக்குது, இப்படிலாம் நம்ம கொல்றது தப்பு, பிஞ்சு குழந்தைகளெல்லாம் கொல்ல சொல்றாங்களே, இறந்த உடல்களையெல்லாம் வந்து எடுத்து வீச சொல்றாங்களே, இதெல்லாம் வந்து ஒரு இராணுவத்துடைய வேலையா, இதுக்குதான் நம்ம வந்து இராணுவத்துல சேர்ந்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக வந்திருக்குமா இல்ல ஒரு நாட்டை அழிக்கிறதுக்காக வந்திருக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வி அவர்களுக்குள்ளே வந்திருக்கு. அவர்கள் அந்த மாதிரி கடிதத்தை போட்டிருக்காங்க. ஆனா இந்த கடிதம் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருப்பாங்க, இஸ்ரேல் ராணுவம் கைது பண்ணியிருக்காங்க அவர்களை. ஏன்னா வந்து அவர்களை பொறுத்தளவுக்கு அவங்களுடைய கமாண்டை ஃபாலோ பண்ணாட்டினா அவங்கள வந்து கைது பண்ணுவாங்க. நமக்கு ஒரு கேள்வி வரலாம், அவங்க சொன்னா என்ன, இவங்க செய்யாம இருந்திருக்கலாமே, இத்தனை பேர் சாகாம இருந்திருப்பாங்களே. ஏன்னா வந்து தாக்குதல் நடத்த சொல்லும்போது ரஃபால் அந்த இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதனாலதான் வந்து அங்க 75 பேர் ஒரே இடத்துல இறந்து போறாங்க. இப்ப இவங்க அந்த இடத்துல தாக்குதல் சரியா நடத்தலைன்னா அங்க இத்தனை பேர் இறந்திருக்க மாட்டாங்களான்னு கேட்டா, அவர்களுக்கு கட்டளை வந்தா அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, முடியுதோ முடியலையோ அவங்க செஞ்சிடணும். இல்லாட்டினா அவங்க மேல கட்டளை மீறி விட்டீங்கன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டு வாழ்நாள் முழுவதும் தேசத்துக்கு வந்து துரோகம் செய்தவர்களாக வந்து கருதப்பட்டு பெரும் தண்டனைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதனால அங்க இருக்கக்கூடிய இராணுவம் பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை செய்துதான் ஆகணும். அதனால ஒரு சில மனிதநேயம் உள்ளவர்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. அதுல வந்து பார்த்தா ஹிஸ்புல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இஸ்ரேல்ல. இவங்க வந்து 1982 தான் வந்து உருவானாங்க. இவங்களுடைய முக்கியமாக இந்த அமைப்புடைய வேலையே என்னன்னா, இப்ப போருக்கு போற இஸ்ரேல் ராணுவம் திரும்பி அங்கிருந்து வரேன் அப்படின்னு சொன்னாவோ இல்ல வந்தாவோ அவர்களை வந்து பாத்துக்கிறது தான் இந்த அமைப்புடைய வேலை. ஏன்னா வந்து ராணுவம் வந்து போய் இவர்களுக்கு சாதகமா நடந்தா ராணுவத்துக்கு சாதகமா அவங்க இருப்பாங்க கவர்மெண்ட். அப்படி இல்லாட்டினா அப்படியே மாறி அவர்களையே வந்து கொடுமைப்படுத்திடுவாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, இந்த அமைப்பு வந்து அந்த மாதிரியான ராணுவ வீரர்களுக்கு வந்து உதவி செய்வதற்காகவே வந்து துவங்கப்பட்டது. அந்த அமைப்பு இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரு வாரத்துக்குள்ள இந்த 3-4 நாட்களுக்குள்ள மட்டுமே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவங்கள்ட்ட இருந்து கடிதங்கள் வந்து கொண்டே இருக்காம தினமும். பத்தாவதுக்கு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் ராணுவம் செய்யறது அநியாயம், அநீதம்னு சொல்றாங்க. அவர்களுக்கு சுத்தமா அதை விருப்பமே இல்லை. அவர்கள் வந்து சொல்லக்கூடிய தகவல்லாம் வந்து இவங்க பேட்டி எடுத்திருக்காங்க. போய் பேட்டி எடுத்துக்கும் போது அவங்களுக்கே ஆச்சரியமா இருந்திருக்கு, இப்படியெல்லாம் இஸ்ரேல் ராணுவம் வந்து கட்டளை இட்டிருக்கா செய்ய சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா போர்ல வந்து போராளிகளை அழிக்கிறதுக்கு இவங்கள்ட்ட எந்த திட்டமும் இல்லை, அது முடியலன்னு சொல்லணும். பில்டிங்கை அழிக்கிறது, அங்க இருக்கக்கூடிய மக்களை அழிக்கிறது, குழந்தைகளை கொல்றது, இதே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ராணுவத்துக்கே வந்து நம்ம எதுக்கு இந்த வேலைக்கு வந்தோம் அப்படிங்கக்கூடிய ஒரு வெறுப்பு வரும் இல்ல, அப்படிப்பட்ட வெறுப்பு அவர்களுக்கு வந்திருக்குது. இன்னைக்கு இந்த செய்தியை அந்த ஹிஸ்புல் அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு தகவல் என்ன தெரியுங்களா, இதுவரையும் வந்து 3 லட்சம் பேத்துக்கு மேல வந்து நாங்க காசாவில இருந்து வெளியே வரோம்னு சொல்லி லெட்டர் போட்டிருக்காங்க. இதுல வந்து உடம்பு முடியாதவங்களும் இருப்பாங்க, மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களும் இருப்பாங்க, அதே மாதிரி அநியாயம் செய்ய மாட்டோம்னு சொன்னவங்களும் இருப்பாங்க. யார் யார் எத்தனை எண்ணிக்கைன்னு நமக்கு தெரியாது. அதை பத்தி சொல்லாம 3 லட்சம் பேர் நாங்க காசாவில இருந்து வெளியே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த அமைப்பு ஒரு தகவல் சொல்றாங்க. ரஃபால இப்போ ஒரு தாக்குதல் நடந்துச்சு, கொடுமையான தாக்குதல் நடந்துச்சா. அந்த தாக்குதல் நடக்கும் சமயத்துல இஸ்ரேல் ராணுவத்துல இருக்கக்கூடிய 30 பேராட்ரூப்பர்ஸ் இந்த தாக்குதலை நாங்க ஈடுபட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படிப்பட்ட மோசமான தாக்குதல்னு தெரிஞ்சுட்டு 30 பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 30 பேர்த்தையுமே இஸ்ரேல் ராணுவம் கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்கு. இப்ப அவர்களை மீட்கிறதுக்காக இந்த அமைப்பு போராடி கொண்டிருக்காங்க. பாருங்க, தாக்குதல் நடத்த மாட்டோம்னு சொன்னதுக்கு வேற ராணுவ வீரர்களை வைத்து நடத்திட்டாங்க. ஆனாலும் நீ எப்படி எங்க பேச்சுக்கு மீறலாம், உன் இஷ்டத்துக்குலாம் நீ நடந்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த 30 பேர்த்தையும் ஜெயிலில் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது யோசிச்சு பார்க்கணும், இதையெல்லாம் மீறி சொல்றதுக்கே ஒரு தைரியம் வேணும். அப்படி இருந்தும் கூட எங்களால தாங்க முடியலன்னு சொல்லியிருக்காங்கன்னா அவர்களை நிச்சயமாக நம்ம பாராட்டியாகணும். ஏன்னா சொன்னா தண்டனை வரும், செய்யாட்டினா தண்டனை வரும் அப்படிங்கறனாலதான் எதையும் எதிர்த்து சொல்றதில்ல, எதையும் எதிர்த்து செய்யறதில்ல. அதையும் மீறி கூட வந்து இப்ப நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் அதனால வந்து ரொம்பவே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்குது. யார் அப்படிலாம் சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்தாதான் மத்தவங்க அப்படி சொல்ல மாட்டாங்கிறதுக்காகவே அவங்க எச்சா வந்து தண்டனை கொடுப்பாங்க, பயப்படுத்தி வைப்பாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய இராணுவத்துடைய தோல்விங்கிறது இது மூலமாகவே தெரியுது.